Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி 1 தெசலோனிக்கேயர் முதல் அதிகாரம் 5வது வசனம் முதல் பாதி. 1 Thessalonians chapter 1 verse 5 first half. எங்கள் சுவிசேஷம் உங்களிடத்தில் வசனத்தோடே மாத்திரமல்ல, வல்லமையோடும் பரிசுத்த ஆவியோடும் முழு நிச்சயத்தோடும் வந்தது. இந்த இடத்துல பவுலடியார் தெசலோனிக்கே சபைக்கு என்ன சொல்றாரு? அவங்க அறிவித்த சுவிசேஷம் அவங்களிடத்துல வசனத்தோடு மாத்திரம் அல்ல, அதாவது வசனத்தோடு மாத்திரமல்லன்னா என்ன? எழுதப்பட்ட வார்த்தைகளாக மாத்திரமல்ல. நம்ம இந்த எழுதப்பட்ட வார்த்தைகள் லோகோஸ்னும், அதே போல தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தைகள் ரேமானும் பார்த்திருக்கோம். அந்தபடியா இந்த வார்த்தைகள் வெறும் வசனமாக மாத்திரமல்ல. வசனம்னா என்ன? நம்ம சொல்கிறத, அதாவது நம்ம கேட்கக்கூடிய ஒரு விஷயத்த காதுகள்னால வெறுமனே கேட்க மட்டும் செய்யறது, இல்லைன்னா கல்லான அந்த இருதய பலகையில எழுதி கொள்வது. சரி, இப்படி இருக்கு அப்படிங்கிறத அந்த கல்லான இருதயம்னா நம்மளுக்கு அந்த நியாயப்பிரமாணத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த உவமை நம்மளுக்கு தெரிய வருது இல்லையா? அப்படி கல்லான இருதயத்துல எழுதப்பட்டதாக இல்லை, ஆண்டவர் கொடுத்த நவமான சதையுள்ள இருதயத்துல எழுதப்பட்ட வார்த்தைகளாக இது கிளம்பி வரும். அப்படி அந்த வருகிற வார்த்தைகள் எந்த மாதிரி இருக்கும்? வல்லமையோடும் பரிசுத்த ஆவியோடும் முழு நிச்சயத்தோடும் இருக்கும். ஆண்டோடைய வார்த்தைகள் வல்லமையோடு நம்ம ரிசீவ் பண்ணிக்கிறோமா? நம்மளுக்கு வசனிக்கப்படும் போது இங்க பவுல் அறிவித்த சுவிசேஷம் தெசலோனிக்கே சபைக்கு வசனத்தோடு மாத்திரம் இல்ல, இப்படியெல்லாம் வந்திருக்குன்னு சொல்றாரு. நாமளும் போதகர்களிடத்துல இருந்தும் நம்ம சபைகள்ல இருந்தும் அந்த வார்த்தைகளை அந்த வசனங்களை கேட்டுக்கொள்ளும் போது அது நம்ம இடத்துல எப்படி பெற்றுக்கொள்கிறோம்? வல்லமையோடும் பரிசுத்த ஆவியோடும் முழு நிச்சயத்தோடு பெற்றுக்கொள்கிறோமா? இந்த வார்த்தைகளுக்கு அந்த வல்லமை இருக்கு, அந்தபடியா நம்ம இடத்துல வருதாங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். நம்மளுக்கு இதை வசனங்களும் காண்பிக்குது. மார்க் 16வது அதிகாரம் 20வது வசனம் என்ன சொல்லுது? அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள், கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். அப்போ சீஷர்களை அனுப்பி அவங்க அநேக இடத்துல பிரசங்கம் பண்ணும் போது அந்த வார்த்தைகளால் நடந்த அடையாளங்கள், இதுதான் அந்த வல்லமை வெளிப்படுறது. அதனால ஆண்டவர் அவங்களோட கூட இருக்கிறத அவங்களுக்கு காண்பிச்சிருக்காரு. அது மாத்திரம் இல்லாம அந்த வசனத்தை உறுதிப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது இந்த வார்த்தைகள் சொல்லுது இல்லையா? அப்போ அந்த வார்த்தைகளுடைய வல்லமை காணப்படுது அந்த வசனத்துல மாத்திரம் இல்ல. அப்போஸ்தலர் 11வது அதிகாரம் 21வது வசனத்துல கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது, அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். அப்போ அந்த வார்த்தைகளுக்கு வல்லமை இருந்ததுனால்தான் அநேகர் அதை விசுவாசிகளா மாற்றக்கூடிய வல்லமையும் இருந்தது. அதனால்தான் அந்த அப்போஸ்தல ஊழியம் ஜெயமாக நடத்தப்பட்டது. அதை இந்த வசனம் காண்பிக்குது. அதே போல பரிசுத்த ஆவியோடும் கூடங்கிறதுக்கு அதே அப்போஸ்தலர் 10வது அதிகாரம் 44வது வசனம் சொல்லுது, இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக்கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அப்போ அந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருத்தருத்தையும் பரிசுத்த ஆவியானவர் வரார்னா அந்த வசனம் அவங்களுக்குள்ளார வெறும் வசனமாக மாத்திரமில்ல, வல்லமையுள்ள வார்த்தைகளா அவங்களுக்குள்ள கிரியை செய்கிறதுனால்தான் இந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் அவங்களுக்குள்ளார இறங்கினது தெரியுது. இதை அப்போஸ்தலர்கள் 11வது அதிகாரம் 15வது வசனத்திலையும், நான் பேச தொடங்கின போது பரிசுத்த ஆவியானவர் ஆதியிலே நம்ம மேல் இறங்கினது போலவே அவர்கள் மேலும் இறங்கினார்னு சொல்லிட்டு புறஜாதிகள் இடத்துல பிரசங்கத்தை குறித்து சொல்றாரு இல்லையா? அப்போ அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை தெரியுது. அது மாத்திரம் இல்ல, இது நம்மளுக்கு அதாவது ஆண்டவருடைய அந்த வசனங்கள் நம்மளுக்கு முழு நிச்சயத்தோடும் வருதுன்னு சொல்லிட்டு ஏசாயாவும் 55வது அதிகாரம் 11வது வசனத்தில் சொல்றாரு இல்லையா? அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையா என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் செய்ய விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். அப்படி ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களும் மாத்திரம் வெறுமையா ஆண்டவருக்கு திரும்பாது அப்படின்னு சொல்லப்படல. ஆண்டவர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் வசனமும் நமக்கு அதற்கான கிரியை செய்து முடிக்கும். நம்மளை விசுவாசிகளாக மாற்றணுமா, நம்முடைய மனக்கண்களை திறக்கணுமா, அது எந்த முழு நிச்சயத்தோட அனுப்பப்பட்டிருக்கோ அந்த முழு நிச்சயம் நிறைவேறும்படியாகவே இந்த வார்த்தைகள் நமக்குள்ளார இருக்கு. அது மாத்திரம் இல்ல, ரோமர் 1வது அதிகாரம் 16வது வசனமும், கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன், முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனா இருக்கிறது. அப்ப எப்படிப்பட்ட முழு நிச்சயம் இருக்கு? அந்த விசுவாசிக்கிறவங்களுக்கு நிச்சயமா ரட்சிப்பு உண்டாகக்கூடிய அந்த தேவ பலன் அதுல இருந்து வருதுங்கிற முழு நிச்சயமும் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த வார்த்தைகள் நமக்குள்ளார வல்லமையாகவும் பரிசுத்த ஆவியானவரோடும் அதே போல முழு நிச்சயத்தோடும் கிரியை செய்யணும். அப்படி நம்ம வார்த்தைகளை ரிசீவ் பண்ணிக்கணுங்கிறதே ஆண்டவர் எதிர்பார்த்து இந்த வார்த்தைகள் நம்மளுக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அநேக முறை நாங்க உம்முடைய வசனங்களை வாசிக்கிறோம் தகப்பனே, அநேக போதங்களிலிருந்து கேட்கிறோம் தகப்பனே, சபைகள்ல இருந்தும் பெற்றுக்கொள்கிறோம் தகப்பனே. ஆனால் இவை எல்லாம் அப்பா எங்களுக்கு எங்களுடைய சதையாக இருதயத்துல எழுதப்பட்ட வார்த்தைகளாய் அது வல்லமையோடும் பரிசுத்த ஆவியோடும் முழு நிச்சயத்தோடும் கிரியை செய்யணும் தகப்பனே. அப்படியாய் உம்முடைய வார்த்தைகளுக்கு வல்லமை உள்ளதுன்னு வசனம் சொல்றதே தகப்பனே. அது ஜீவனும் வல்லமையும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதா இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கே ராஜா. அந்தபடியாய் உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்குள்ள கிரியை செய்யட்டும். அதை நாங்கள் வாசிக்கும் போதும் பெற்றுக்கொள்ளும் போதும் அந்த வல்லமையும் பரிசுத்த ஆவியும் முழு நிச்சயமும் எங்களுக்குள்ளார செயல்பட்டும் தகப்பனே. அப்படிப்பட்ட நவமான இருதயத்தை நீர் எங்களுக்கு தருகிறீர் என்று நாங்கள் விசுவாசித்து உமக்கு நன்றி பாராட்டுகிறோம் ராஜா. அப்படியே நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.